அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவை இங்கு நான் பதிவிடலாமா என்று ஒரு சந்தேகமே இருக்கிறது. ஏனென்றால் இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இதை பதிவிட வேண்டும் என்று எனது மனம் கூறுகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது நமது ஐயா திருவள்ளுவர் நமக்கு அளித்து விட்டு போன ஒரு அற்புதமான குறள். இங்கு நமக்கு பாரதியார் மகாகவி அவர்கள் இந்திய நாடெங்கிலும் அந்நிய பொருட்களை புறக்கணித்து நமது நாட்டு பொருட்களையே மக்கள் வாங்கி ஆதரிக்க வேண்டும் என்கிற உயர் நோக்கத்தில் சுதேசி இயக்கம் மக்கள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் சுதேசிய இயக்கத்திற்கு ஆதரவு குரல் கொடுத்தவர் மிஸ்டர் சாட்டர்டன் என்பதால் பாரதி அவருடைய கருத்தை பயன்படுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் சென்னையிலிருந்து பிழைக்கும் வழி எனும் மாத பத்திரிகை வெளிவந்தது. அதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் மாத இதழில் பி கிருஷ்ணசுவாமி ஐயர் வாலிபர்களுக்கான கல்வி முறையை பற்றி கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார். பொதுஜன நலத்திற்கு அனுகூலமான முறையை தெரிவித்த காரணத்தால் கிருஷ்ணசாமி ஐயர் பாரதி மனதார பாராட்டினார். கிருஷ்ணசாமி ஐயரும் பாரதியாரும் அரசியலில் எதிரெதிர் துருவங்களாக திகழ்ந்தார்கள். பொதுநல நன்மை கருதி கிருஷ்ணசாமி ஐயர் தெரிவித்த கருத்துக்களை பாரதியின் தேசிய நெஞ்சை தொட்டன. அதனால் கிருஷ்ணசாமி ஐயர் தெரிவித்த கருத்து மற்றவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்று பாரதி விரும்பினார். அதனால் கருத்தின் சாரத்தை இந்தியா பத்திரிகையில் பாரதி பதிவு செய்தார். அதாவது நமது தேசத்து வாலிபர்களை எல்லாம் ஒரேடியாக இங்கிலீஷ் பாடசாலைக்கு அனுப்பி நாம் நாசம் செய்து விடுகிறோம், இனி அங்கனம் செய்யலாகாது என்பதே கிருஷ்ணசாமி ஐயருடைய கட்டுரையின் சாரமாகும். மேலும் அவர் இங்கிலீஷ் படிப்பை நம்பி மூடத்தாய் தந்தையர்கள் தங்கள் வயிற்றை சுருக்கி வாயை சுருக்கி சொல்ல முடியாத கஷ்டங்கள் பட்டு பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பிவிடுகிறார்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பல பிள்ளைகள் தவறுவது நிச்சயம். நாளுக்கு நாள் அந்நியன் தனது கூலியை படிப்பிற்காக அதிகப்படுத்துகிறான். அனாவசியமும் கஷ்டமுமான பாடங்களை கொண்டு நுழைகின்றான். இதனால் பிள்ளைகளின் பணச்செலவும் சிரமமும் அதிகப்படுகின்றன. எப்படியேனும் படிப்பை நிறுத்தி தீர்த்தல் அவசியமாகிறது. இந்த படிப்பினால் பிள்ளைகளுக்கு என்ன லாபம் உண்டாகிறது? யாதொரு தொழில் செய்வதற்கும் இது சாதகமன்று. பரம்பரையான தொழிலையும் இந்த மோச படிப்பையும் நம்பி இளமையிலேயே கற்றுக்கொள்ளாமல் விடு விட்டு விடுகிறார்கள். பிழைப்புக்கு வழி இல்லாமல் போகிறது. பிழைப்புக்கு ஆதாரமாக எவ்வளவோ தொழில்கள் உண்டு. அவரவர்களுக்கு ஏற்றபடி இரண்டொரு கைத்தொழில்களை ஒவ்வொருவருக்கும் அவசியம் கற்று வந்தால் எப்படியும் பிழைப்புக்கு வரும். கைத்தொழிலையே நமக்கு பிராணகரம். நமது பால பாடசாலையில் கைத்தொழில் வகுப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் ஊர்தோறும் தொழில் பாடசாலைகளும் ஏற்படுத்த வேண்டும் என்று பதிவு செய்தார் பாரதியார். இருபத்தி இரண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. நமது தேசத்தார் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய பெரிய விஷயத்தை பற்றி மகா தெளிவாக கிருஷ்ணசாமி ஐயர் எழுதியதை பார்த்து உள்ளம் மகிழ்ந்து பாராட்டி எழுதியவர் பாரதியார். சொல்லப்போனால் பொதுநலம் கருதி நல்லதை எவர் சொன்ன போதிலும் வேற்றுமை பாராமல் ஏற்றுக்கொண்டு மெய்ப்பொருள் கண்டார் பாரதி. இடம் பொருள் ஏவல் கருதி பாரதி சுட்டிக்காட்டிய குறள் மணி இதுதான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆகவே நாம் நிறைய செலவு பண்ணுகிறோம் படிப்புக்காக. ஆகவே எந்த ஒரு தொழிலானாலும் அதற்கு அனுபவமே சிறந்த ஆசான். ஆகவே நம் குலத்திலும் தர்மத்திலும் நமது மூதாதையருக்கு வருகின்ற அந்த தொழில் நமது இரத்தத்திலேயே ஊறியிருக்கும். ஆகவே தொடர்ந்து அந்த தொழிலை மேம்படுத்தி நாம் வெற்றி காணுவோம் என்று இந்த பதிவை நான் ஒரு பதிவில் பார்த்தேன், அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்று கூறி இந்த வாய்ப்பை இறைவன் தந்ததற்கு நன்றி கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம்.